பாஜக எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இணையப்போவதாக அக்கட்சியின் எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் கூறியதற்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனனிடம் பாஜகவில் இணையப்போவதாக வெளியான செய்தி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு மறுப்பு தெரிவித்த அர்ஜுனன், பாஜக எம்எல்ஏக்கள் இருவர்தான் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவில் இணைய உள்ளதாக கூறினார். இந்நிலையில் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களை சந்தித்துக் கொண்டிருந்த போது பாஜக எம்எல்ஏக்கள் இரண்டு பேர் அதிமுகவில் இணைய உள்ளனரா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அப்படியா என கேட்ட அவர், வந்தால் மகிழ்ச்சிதான் என குறிப்பிட்டார்.
பாஜக எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் சேர்றாங்க அப்படின்னு சொன்னாங்கண்ணா. ஆனா உங்க இவர் தானே அம்மன் அம்மன் அர்ஜுன் இன்னைக்கு பிரஸ் மீட்டே கொடுத்துருக்காருண்ணா.
அவர் அம்மன் அம்மன் அர்ஜுன்
ஆமாங்கண்ணா, கோயம்புத்தூர்ல கரெக்டா ரெண்டே கால் மணிக்கு கரெக்டா இணைகிறாங்க.
கோயம்புத்தூர்ல.
மேலும் இந்த தகவலை யார் கூறியது என செய்தியாளர்களிடமே எடப்பாடி பழனிசாமி கேட்டார். தமிழ்நாடு மக்கள் கொடுக்கும் ஒரு ரூபாய் வரிப்பணத்தில் வெறும் இருபத்தெட்டு பைசா மட்டுமே மத்திய அரசு திருப்பிக் கொடுப்பதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக சார்பில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னையில் நடைபெற்றது. அப்போது பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இதுவரை ஏற்பட்ட பேரிடர்களுக்கு நிவாரண நிதியாக மத்திய அரசு ஒரு பைசா கூட வழங்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
நிதி பகிர்வு நம்ம ஒன்றிய அரசுக்கு ஒவ்வொரு தமிழனும் நாம கட்டுற ஒரு ரூபாயில நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா கொடுக்குது? வெறும் இருபத்தெட்டு காசு, இருபத்தெட்டு பைசா. இனிமே திரு நம்ம ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை இப்படியே கூப்பிடலாம், திரு இருபத்தெட்டு பைசா மோடி. வெறும் இருபத்தெட்டு பைசா தான் நம்ம கொடுக்கிறார்.
பாஜகவில் இணையும் அதிமுக எம்எல்ஏக்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் ஆக கூட இருக்கலாம் என உதயநிதி கூறினார்.
பாஜக சேர்ந்த தலைவர்கள் சொல்றாங்க, இன்னைக்கு மாலைக்குள்ள ரெண்டு அதிமுக எம்எல்ஏக்கள் வராங்களா பாருங்க அப்படின்றாங்க. அதிமுக தலைவர் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு மா மூணு மணிக்குள்ள ரெண்டு bjp தலைவர்கள், bjp எம்எல்ஏக்கள் எங்க கிட்ட வந்து சேர போறாங்க அப்படின்றாங்க. எதுக்கு போய் சேர்ந்துக்கிட்டு? ரெண்டுமே ஒண்ணு தானே. எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. பாஜக தலைவர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேர் வராங்க அதிமுக வந்து ரெண்டு எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் வர போறாங்க, அது ரகசியமா வச்சிருக்கோம் அப்படின்னு. அந்த ரெண்டு பேர் ஓபிஎஸ் இபிஎஸ் கூட இருக்கலாம்.
புதிய கல்விக் கொள்கை மூலம் தமிழை முடக்க மத்திய அரசு முயற்சிப்பதாகவும் அமைச்சர் உதயநிதி தெரிவித்தார்.
டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
கிராம நிர்வாக அலுவலர், வன காப்பாளர் உள்ளிட்ட ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்களுக்கான குரூப் போர் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் முடிவடைகிறது. தமிழ்நாடு அரசு துறைகளில் காலியாக உள்ள கிராம நிர்வாக அலுவலர், வன காப்பாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உள்ளிட்ட குரூப் போர் பதவிகளில் ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த ஜனவரியில் வெளியிட்டது. இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு கடந்த மாதம் முப்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் குரூப் போர் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. விண்ணப்பங்களில் திருத்தம் மேற்கொள்ள மார்ச் நான்கு முதல் ஆறாம் தேதி வரை வாய்ப்பு வழங்கப்படும். வரும் ஜூன் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரை எழுத்து தேர்வு நடைபெறவுள்ளது. இந்த முறை குரூப் போர் தேர்வில் வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் ஆகிய பதவிகள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த பதவிகளுக்கு மட்டும் எழுத்து தேர்வில் தேர்வு செய்யப்படும் தேர்வர்கள் உடற்தகுதி தேர்வு மற்றும் நடை சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காரைக்குடியில் நண்பர் கொடுத்த சால்வையை வாங்கி தூக்கி எறிந்ததற்கு நடிகர் சிவக்குமார் மன்னிப்பு கோரியுள்ளார். காரைக்குடியில் பழ கருப்பையாவின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு பிறகு முதியவர் ஒருவர் தந்த சால்வையை வாங்கி நடிகர் சிவக்குமார் தூக்கி எறிந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் சால்வையை தந்தது அவரது நண்பரான கரீம் என்றும் சிவக்குமாருக்கு சால்வை தருவது பிடிக்காது என்று தெரிந்தும் ஆர்வத்தில் அவர் சால்வையை கொடுத்ததாகவும் தகவல் வெளியானது. இந்த சூழலில் நடந்த சம்பவத்திற்கு நண்பர் கரீமுடன் சேர்ந்து வீடியோ வெளியிட்டு வருத்தம் தெரிவித்துள்ளார் நடிகர் சிவக்குமார்.
இந்த காரைக்குடி சால்வை மேட்டர் பார்த்துருப்பீங்களே, இவர் யாரோ எவரோ இல்லை, என் தம்பி, ஐம்பது ஆண்டு கால நண்பர். பொதுவாக நிகழ்ச்சியில் எனக்கு யாராவது சால்வை போத்த வந்தாங்கன்னா அதை திருப்பி அவனுக்கே போத்திடுவேன். சால்வை போத்திக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. சால்வை போடுற பிடிக்காதுன்னு தெரிஞ்சு இந்த மனுஷன் கையை சால்வை வச்சு நின்றுருக்கான்.
ஆனால் நான் சால்வை எடுத்துகிட்டு போனதே தப்பு தான்.
தெரிஞ்சுக்கிட்டே சால்வை கொண்டு வந்தது அவரு பண்ண தப்புன்னா, பொது இடத்துல அந்த சால்வை வாங்கி கீழே போட்டது நான் பண்ணது தப்பு தானே. I feel sorry. அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
தற்போது வருத்தம் தெரிவித்ததன் மூலம் சால்வை பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் நடிகர் சிவக்குமார்.